ஜெயலலிதா அம்மையார் உயிரோடு இருந்தபோது யாரும் திராவிட மாடல், திராவிட ஆட்சி நடக்குது, சென்ற 60 வருடங்களாக திராவிட மாடல் ஆட்சி நடக்குது, திராவிட ஆட்சி, திராவிடியன் இயர்ஸ் எல்லாம் யாருமே சொல்லலை. ஜெயலலிதா அம்மையார் இருந்த உடனே அவங்களுடைய திமுக அடுத்த தேர்தலில் பதவிக்கு வந்துடும்னு தெரிஞ்சு போயிடுச்சு. அப்போ இந்த திராவிட அறிவுஜீவிகள் எல்லாருமா சேர்ந்து உருவாக்கின ஒன்று தான் இந்த திராவிடன் மாடல், திராவிடியன் இயர்ஸ், திராவிட வருடங்கள் அப்படின்னு சொல்லி 60 வருடங்களில் தமிழ்நாட்டுக்கு கன்சிஸ்டண்ட்டாக வளர்ச்சியை வந்து இந்த ஆட்சியில் வந்து கொடுத்துருக்கு. இதில் எனக்கு புரியாத ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, அப்படி இருந்ததுன்னா இவங்க திமுக அதிமுகன்னு ரெண்டு கட்சி ஏன் இருக்குது? ரெண்டு கட்சியுமே வளர்ச்சி கொடுத்துருக்கு இல்லையா? ரெண்டு கட்சியுமே சமூக நீதி கட்சிகள் தான். அப்புறம் ஏன் தேர்தலில் மாறி மாறி நின்றுட்டீங்க? இந்த கேள்விக்கு ஜெயலலிதா இறந்த பிறகு வளர்ச்சி வந்திருக்கு, 60 வருஷத்துல திராவிட வருடங்கள்னு எல்லாம் சொல்றவங்க யாருமே தேர்தலில் திமுக நிற்கும் போது இதை சொல்லலை இல்லையா? தேர்தலில் திமுக வந்து அதிமுகவை எதிர்த்து நிற்கும்போது, அதிமுக ஆட்சி புரியும் போது எப்பவுமே திமுகவை சேர்ந்தவர்கள் வந்து இந்த ஆட்சி மோசமான ஆட்சின்னு தான் சொல்லியிருக்காங்களே ஒழிய, இதனால வளர்ச்சி வந்தது, இதனால வளர்ச்சி வந்திருக்கு இப்படிலாம் சொன்னதே கிடையாது. அப்போ அவங்க இறந்த பிறகு திடீர்னு வந்துட்டு வளர்ச்சி வந்துடுச்சு, 60 வருடங்கள் திராவிட ஆட்சின்னு சொல்றதுக்கான காரணம் என்ன? இது என்ன லாஜிக்? அப்போனா அவங்கள ஏன் எதிர்த்து நின்னீங்க? ஏன் 2021 நடந்த தேர்தலில் நீங்கள் ஏன் அதிமுக எதிர்த்தீங்க? அவங்களும் திராவிட மாடல் ஆட்சி தானே கொடுத்தாங்க, அவங்களும் திராவிடியன் இயர்ஸ் தானே. 60 வருஷமாக நடந்த ஆட்சிகளில் பெரும்பாலான வருடங்கள் அவங்க தானே ஆண்டிருக்காங்க. அப்போ அவங்கள ஏன் எதிர்த்து நிற்கிறாங்க இவங்க? எல்லாமே திராவிட ஆட்சின்னா நீங்கள் எதுக்கு ரெண்டு கட்சி இருக்கீங்க? நீங்கள் எதிர்த்து அவங்கள எதிர்த்து ஒவ்வொரு முறையும் குறை சொல்கிறீங்க அவங்கள. உண்மையில் 1967க்கு அப்புறம் நான் உள்ள பீரியட் வந்து ஒரே மாதிரியான பீரியடுனும், அதில் இரு கட்சிகள் திராவிட இயக்கத்தை சேர்ந்த இரு கட்சிகள் மாறி மாறி ஆட்சி புரிந்தன, அதே சமயம் மக்களுக்காக உழைத்தனன்னு நம்ம சொல்கிறோம். இது ஏன் நம்ம மாநிலத்தில் மட்டும் சொல்கிறோன்னு எனக்கு புரியல. ஏன்னா பிற மாநிலங்கள்லையும் இதுபோல் இரண்டு கட்சிகள் மாறி மாறி பதவிக்கு வந்தது. பக்கத்தில் கேரளாவில் இருக்குது, பல இந்தியா ஃபுல்லாக பல மாநிலங்களில் இருக்குது. அப்படி இருக்கும்போது இவங்க மாறி மாறி வந்ததுன்றது இயற்கையாக எல்லா மாநிலங்களையும் நடக்கிறது தான் தமிழ்நாட்டிலையும் நடந்திருக்கு. தமிழ்நாட்டில் கடந்த 60 வருடங்களாக இரண்டு கட்சிகள் வெறும் அதிகாரத்துக்காக மாறி மாறி போட்டியிட்டாங்க. அவங்க வளர்ச்சி கொண்டு வரணும்னுலாம் போட்டு போடல, மக்களை நல்லது செய்யணும்னு அரசியலுக்கும் வரல. அவங்க வெறும் அதிகார போட்டிக்காக மாறி மாறி எலெக்ஷனில் நின்று பிற மாநிலங்களை போலவே அடிச்சுட்டு இப்போது வந்துட்டு இவங்களுக்கு பின்னாடி பிற மாநிலங்களில் இல்லாத ஒன்று இவங்களுக்கு இருக்குது. என்னென்னா இங்கே உள்ள அறிவுஜீவிகள் மற்றும் ஊடகங்கள் வந்து இவங்களை ஐரோப்பான்னு சொல்கிறதுக்கு தயாராக இருக்காங்க.
அதுதான் ஒன்லி டிஃப்ரென்ஸ் இல்லையா? எந்த விதமான சீர்திருத்தமும் அரசில் வேண்டாம், தமிழ்நாடு ஏற்கனவே வளர்ந்துருச்சுன்னு சொல்லித்தான் முதல்வர் ஸ்டாலினே பதவிக்கு வந்தார். அவர் வந்து ஒரே மாதத்தில் எக்கனாமிக்ஸ் பத்திரிகை அவருடைய வளர்ச்சி மாடலை புகழ்ந்து எழுதியிருந்தது. ஒரே மாதத்தில் அவருடைய வளர்ச்சி மாடலுக்கும் குஜராத்தில் உள்ள வளர்ச்சி மாடலுக்கும் என்ன வித்தியாசம்னு எனக்கு இதுவரையும் தெரில. எனக்கு அதே மாடல் தான். அதே மாதிரி கம்பெனிகளை அவர் அமெரிக்காவில் போய் கூப்பிட்டு வராரு மோடி செஞ்ச மாதிரியே. அதே மாடல் தான். இது ரெண்டும் ஒரே மாடல் தான். இந்தியா ஃபுல்லாக உண்மையில் மாநில முதலமைச்சர்களுக்கு இருக்கிறது ஒரு மாடல் தான். அந்த ஒரு மாடலை தான் திரும்ப திரும்ப போட்டு ஓட்டுறோம் நம்ம, வேறு லீவே கிடையாது. இதுக்கு அந்த மாநிலங்கள் காரணம் இல்லை, அமைப்பு அப்படி இருக்குது. அப்படி இருக்கும்போது 60 வருஷமாக என்னமோ மாறி எல்லாம் ஒரு யூனிஃபார்மாக இருந்த மாதிரியும், நம்மளுக்கு தெரிஞ்ச இவங்க எல்லோரும் காட்டுத்தனமாக ஒருத்தர் ஒருத்தர் அரசு கைது பண்ணிட்டாங்க, காட்டுத்தனமாக அடிச்சிட்டாங்க. இப்போ வந்துட்டு திராவிட மாடல் நாங்கள் எல்லோரும் ஒன்றா வேலை பார்த்தோன்னா என்ன அர்த்தம்?
திமுக மாடல்னு சொல்லிக்கோங்க, நான் எதுவும் சொல்ல போகிறது இல்லை. திமுக மாடல் சொல்லிங்க, இது வந்து தமிழ்நாட்டுக்கு திமுகவோட மாடல்னு சொல்லுங்கள், அது கரெக்டு தான். திமுகவோட மாடல் திமுகவோட ஆட்சி காலத்தில் வந்திருக்கு. உங்கள் ஆட்சி காலத்தில் வந்த வளர்ச்சி பற்றி மட்டும் பேசுங்க. இது என்ன திராவிட மாடல்? இது என்ன பொய்யான ஒரு இது? எதுக்கு இருக்குன்னா, ஜெயலலிதாவுக்கு ஓட்டு போட்டவங்க தங்களுக்கு ஓட்டை மாற்றணுங்கிறதுக்காகவும் அப்போது இருந்து நடந்த வளர்ச்சிக்கு முத்திரை குத்தவும் நடந்தது தான். இது ஸ்டிக்கர் ஓட்டுறதுக்கான ஒரு முயற்சி தான்.
இந்த திராவிட மாடல்ங்கிற சொல்லு ப்ராபகேண்டாவுக்கான ஒரு சொல்லை பற்றி நான் வந்து தமிழக அரசின் பொருளாதார அட்வைசரி கவுன்சில் இருக்காங்க, ஜான் ட்ரோஸ், அப்புறம் ரகுராம் ராஜன், எஸ்ஆர் டிஃப்ளோ, இவங்கெல்லாம் இருக்காங்க. அதில் அவங்களுக்கு நான் ஒரு இமெயில் ஒன்று அனுப்பினேன். இந்த திராவிட மாடலுங்கிற சொல்லை நீங்கள் வந்து ஏற்றுக்கக்கூடாதுன்னு சொல்லி, ஏற்றுக்கிறது பெரிய அநீதின்னு சொல்லி. ஏன்னா தமிழ்நாட்டில் இப்போ ஆரியர்கள் இருக்காங்க, அவங்க ஒரு சதவிகிதம் பாப்புலேஷனில் இருக்காங்க, ஜனத்தொகையில் அவங்க ஒரு சதவீதம் இருக்காங்க. ஆரியர்கள்னு பொதுவாக தமிழ்நாட்டில் திமுகவே சொல்கிறது வந்து பிராமணர்கள், வடக்குலேருந்து வடநாட்டை சேர்ந்தவர்கள், இவங்கெல்லாம் ஆரியர்கள். இவங்க தமிழ்நாட்டில் இருக்காங்க, இப்போ பல வருஷமாக வேலை பார்த்துருக்காங்க. பிராமணர்களோட கேஸில் ஆயிரக்கணக்கான வருஷங்களாக இங்கே இருக்காங்க. ஸோ இந்த திராவிட மாடல்ங்கிறது அவங்களுக்கு கிடையாது வளர்ச்சின்னு சொல்லி உருவாக்கப்பட்ட ஒன்று. அதாவது இது எப்படின்னா, இந்து மாடல் அப்படின்னு சொல்லி பாஜக ஒன்று சொல்லிச்சுன்னா அது எப்படியோ அப்படிப்பட்ட ஒரு எக்ஸ்க்ளூசிவ் டேர்ம் தான் திராவிட மாடல். இதுலேருந்து தங்களை விலக்கிக் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி ரகுராம் ராஜன், எஸ்ஆர் டிஃப்ளோ போன்றவர்களுக்கு நான் ஒரு மெசேஜ் அனுப்பினேன். அவங்களுக்கு அவங்க யாருமே பதில் சொல்ல வழக்கம் போல். அவங்களுடைய அகாடமி, அவங்க வேலை பார்க்குற யூனிவர்சிட்டியிலெல்லாம் இதை பற்றின ப்ரெஷர் வரணும். ஒரு தெளிவான ஒரு எக்ஸ்க்ளூசிவிஸ்ட் வேர்டு, புறந்தள்ளும் ஒரு மக்களை வந்து புறந்தள்ளி அவர்களுக்கு கிடையாது இந்த மாடல் அப்படின்னு சொல்கிற ஒரு பொருளாதார மாடல் தான் திராவிட மாடல். இதை அவங்க கட்டாயம் ஏற்கக்கூடாது.